எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வணக்கம். உங்கள் உடலில் புரோட்டீன் சத்து குறைந்துச்சுன்னா நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புரத சத்து இல்லைன்னா நீங்கள் இல்லை. ஆமாங்க, உங்கள் உடலில் ஒவ்வொரு செல்லும் திசுக்களும் சதையும் ரத்தமும் புரதத்தால் தான் ஆனச்சு. உங்கள் ஹார்மோன் வந்து என்சைம் நோய் எதிர்ப்பு செல்களும் உருவாக்க அடிப்படை தேவை என்னன்னு பார்த்தோம்னா புரதம். புரத சத்து சரியான அளவு இருந்தால் மட்டும்தான் உங்களால் இயங்க முடியும். அதனால் புரத சத்துக்களோட நன்மைகள் பற்றியும் அதோட குறைபாட்டுகள் பற்றியும் நம்ம சந்திக்கிற பிரச்சனைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. புரத உணவுகள் என்னென்னு பார்த்தோம்னா பீன்ஸ் உணவு, பீன்ஸ் வகைகள், பட்டாணி போன்ற பருப்பு வகைகள், பயிறு, முளைக்கட்டிய பயிறு வகைகள், நட்ஸு, மீன், கொழுப்பற்ற இறைச்சி, பால், யோகட், வெண்ணெய் இதெல்லாம் அதிக புரதச்சத்து இருக்குது. இதை தினமும் ஒரு பருப்பு, காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா உங்களோட அன்றாட தேவையை பூர்த்தி செஞ்சிடலாம். புரதச்சத்துக்கு தேவையான அளவு என்னன்னு பார்த்தோம்னா ஆண்களுக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு கிராம் புரதமும் பெண்களுக்கு நாற்பத்தி ஆறு கிராம் அளவு புரதமும் நம்ம அன்றாட உணவுல சேர்த்துக்கிட்டு வரணும். அதோட நன்மைகள் என்னென்னு பார்த்தோம்னா தினமும் தேவையான அளவு புரத உணவுகளை எடுத்துக்கிட்டு வந்தோம்னா உடல் இளைக்கும், குளுக்கோஸ் வந்து நம்ம கட்டுக்குள்ள தக்க வச்சுக்கலாம், ஹார்மோன் வந்து சமநிலையில இருக்கும். நம்மளுடைய நன்மைகள் என்னென்னு பார்த்தோம்னா மூளை வளர்ச்சி அபாரமாக இருக்கும், மன அழுத்தம் குறையும், தசைகள் வலுவடைய வலுவுட இருக்கும், என்சைம் நல்ல நிலையில இருக்கும், இதயத்தையும் பலப்படுத்தும், கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும், ரத்த அழுத்தத்தை இயல்பாய் தக்க வைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. புரத அளவு குறைபாடு. உங்க பிள்ளைங்க வந்து சரியா படிக்கல அப்படின்னா புரத சத்து குறைவா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா புரத குறைபாட்டுனால கவனக்குறைவு உண்டாகி படிப்புல நாட்டமும் குறையும். புரத அளவு குறைபாடு உடல் வலுவிழக்கும், மன அழுத்தம் உண்டாகும், உடல் சோர்வு, மனசோர்வு, குறைவான வளர்ச்சிதை மாற்றம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல், உடல் பருமன், குளுக்கோஸ் அளவுல மாற்றம் இதை எல்லாத்தையும் உண்டாக்கிடும். அதிக அளவு புரத சத்து. மிக அதிக அளவு புரத சத்தும் பிரச்சனைகளை உண்டாக்கும். உடல்ல அமிலத்தன்மை அதிகரிக்க செய்யும், நெஞ்செரிச்சல், வாய்வு, வயிறு உபசம் அதெல்லாம் தரும். குறிப்பாக வந்து குளிர்காலங்களில் மிதமான அளவில் புரத உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.